ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமைக்கு சாயங்காலம், அதுக்கப்புறம் சனிக்கிழமைக்கு மதியம் ஒரு 2 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமைக்கு சாயங்காலம் வந்து மகாபலிபுரத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். இப்போ ரெகுலராக அந்த கோயிலுக்கு வந்துட்ருக்கோம். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து உள்ளே வந்து மூலவர் சன்னதி வந்து க்ளோஸ் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. பெருமாளுக்கு வந்து இந்த தைலம் வந்து ஃபுல்லாக வந்து பூசி விட்டுருப்பாங்க. அதனால் மூலவரை வந்து நம்ம தரிசிக்க முடியாது. உற்சவரை மட்டும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாயாரெலாம் பார்த்துட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வந்து கிளம்பணும். அங்கே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு பூசியிருந்த தைலம் வந்து கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் நான் அந்த தைலம் வந்து நான் பார்த்ததும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். அன்றைக்கி பெருமாள் மேலே பூசியிருந்த அந்த தைலம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வந்து கொடுத்துருந்தாங்க. அது கையில் வாங்கும்போதே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த பாக்கியம் வந்து எங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து சுவாமியெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருப்போம். அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி நான் பெருசாக எதுவும் வந்து வீடியோ எடுக்கல. சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தது மட்டும் வந்து எடுத்தது தான் அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து அடுத்த நாள் சனிக்கிழமைக்கு காலையில் வந்து எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டு வாசலில் போட்ட கோலம் வந்து இது தான். ஃபஸ்ட்டு வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் வேலையை வந்து பார்த்தேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சமையல் தான். சாதமும் மீல் மேக்கர் கிரேவி தான் வந்து பண்ணியிருந்தேன். தோசை மாவு இருக்குது, ரெண்டுத்துக்குமே வந்து இதுதான். சாப்பாட்டுக்கு சாம்பார் வச்சாலும் சரி, இல்லை குருமா குழம்பு, குருமா காலை டைமில் வந்து சாப்பாட்டுக்கு என்ன வந்து செய்கிறோன்னோ அன்றைக்கி காலையில் டிஃபன் இருந்ததுன்னா எனக்கு அதுவே தான் வந்து வச்சுருவேன். தனியாக சட்னி அரைக்கிறதில்ல. ரேர் தான், என்றைக்காவது ஒரு நாள் தான் சட்னி அரைக்கிற மாதிரி இருக்கும். இதுமாரி பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் வேலையும் வந்து ஈஸியாக வந்து முடியும். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வெற்றிக்குட்டி வந்து என்னுடைய கோலம் நோட்டில் என்ன கோலம் நான் போடணுங்கிறத அவன் தான் வந்து செலக்ட் பண்ணுவான். முதல் நாள் நைட்டே வந்து சொல்லிவிடுவான். அவன் சொல்கிற கோலம் தான் அடுத்த நாள் வந்து நான் போடுவேன். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இப்போ கோலம் போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் தான் போடுற மாதிரி இருக்கும். வண்டி எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கனால போட்டு ஒரு 1 ஹவர்லேயே சீக்கிரம் அலைஞ்சிருது. அதனால் கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொசு கடி தாங்க முடியலைங்க. உட்காந்து கோலமே போட முடியல. அதனாலவே அவசர அவசரமாக வந்து சரியான முறையில் நல்லாவும் வந்து கோலம் போடலை. கொஞ்சம் ஏனோ தானோ தான் கோலம் போட்டுட்டு வரேன். அப்புறம் இந்த மீல் மேக்கர் கிரேவிக்கு வந்து தொட்டுக்கெல்லாம் எதுவுமே அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி வந்து பார்த்தேன் அதில் இருக்கிற மீல் மேக்கரே வந்து போதும். இருந்தாலும் வந்து அப்பளம் மட்டும் வந்து பொரிச்சிருந்தேன். பசங்களுக்கு வந்து அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த அப்பளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும் போது உள்ள அந்த அப்பளம் ஃபுல்லாகவே அந்த மாவு மாவாக இருக்கும். அதை நம்ம அப்படியே போட்டு டேரெக்டாக பொரிக்கிறத விட அதை லைட்டாக ஒரு நல்ல அதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சுருந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அந்த கலங்களாகாமல் வந்து இருக்கும். இது குடிக்கிறதுக்கு வந்து வெந்நீர் வந்து வச்சுருக்கிறேன். வெந்நீர் கொஞ்சம் சூடாக குடித்தாதான் எங்கள் எல்லாருக்குமே பிடிக்குங்கிறனால தேவைப்படும் போது அப்பப்போ சூடு பண்ணி வந்து குடிச்சிக்கிறது இந்த கிளைமேட்டுக்கு மட்டும். இனிமேல் வந்து அவங்களுக்கு லஞ்ச் மட்டும் தான் வந்து பேக் பண்ணணும். மணி வந்து பார்த்திங்கன்னா 7 ஆக போகுது. அவங்களுக்கு அப்புறம் லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இன்றைக்கி மற்ற வேலைகளையும் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். காலையில் துணி போடவும் மறந்தாச்சு. இப்போ தான் வந்து துணி போட்டு விடுறேன். லாஸ்ட் இயர்லாம் இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட மிஷின் வந்து இல்லை, அப்போ ரிப்பேரில் இருந்தது. அந்த துணி துவச்சி காய வச்சு எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் இயர் அதுமாரி வந்து கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு தான் நான் அதுக்குள்ளேயே வந்து மிஷின் வந்து வாங்கிட்டேன். மிஷின் இருக்கனால கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்குது.
மிஷினில் துணி போட்டு விட்டுட்டு பால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தது. அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு சாதனப்பா கீழே வந்து அவங்கள அனுப்பி விட போகும்போதே வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் இருமல் சளி அதிகமாக தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததில் கொஞ்சம் இருமல் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் சளி கொஞ்சம் இருக்குது. என்னதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலுமே இந்த மழை சீசனில் மட்டும் வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவையாக தான் நான் வெற்றிக்குட்டிக்கு வந்து இந்த துளசி வெத்தலை சாறு வந்து இடித்து கொடுத்துருவேன். கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை, ஜீரகம், மிளகு இது அஞ்சுமே வந்து நல்லா இடிச்சிட்டு அதில் தண்ணி சேர்த்து நல்லா வந்து அந்த சாறு இறங்குற அளவுக்கு நல்லா வந்து இடித்து விட்டுட்டு அதை வடிகட்டி அப்படி டைரெக்டாகவே கொடுத்துருவேன். அது பச்சையாகவே வந்து குடிக்கலாம். இல்லைன்னா இது எல்லாமே இடிச்சிட்டு நல்லா வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் இதை நல்லா போட்டு அது 100 ml வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணி அப்படியே வந்து கொடுக்கலாம். எப்படி வேணாலும் வந்து கொடுக்கலாம். வெற்றிக்குட்டி வந்து அதை அப்படியே இடித்து சாறு எடுத்து கொடுத்தோம்னா குடிச்சிருவான். இதுக்கு முன்னாடிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அதை குடிக்க வைக்கிறதுக்குள்ளே பெரும் பாடாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து நல்லாவே குடிச்சிடுறேன்.
நல்ல பிள்ளை, சீக்கிரமாக எழுந்திரிச்சு. இன்றைக்கி ஸ்கூல் லீவ் தானே, எதுக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சிங்க? டிவி பார்க்கவா? போட்டு விடவாடி, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறமா அம்மா பால் ஆற்றி தரேன். இல்லை சாப்பிட்றியா? தோசை ஊற்றி தரேன். அம்மா உனக்கு பிடிச்ச அந்த மீல் மேக்கர் குழம்பு வச்சுருக்கேம்மா. ஆ சாப்பிட்றியாடி? ஓகே வாடி, டிவி போடவாடி. வா ஏந்து ரிமோட் எடுத்துக்கோ. சின்ன அப்படிலாம் உதைக்கக்கூடாது, ரவுடி மாரி பண்ணக்கூடாது வெற்றி. சின்ன ரிமோட்டில் எந்த பட்டன் சொல்லியிருக்கேன் சவுண்ட் வைக்கிறதுக்கு? வந்ததுக்கப்புறம் பார்த்து, அது ஆல்ரெடி உடஞ்சிருக்குது வேறு. ஓகேவா? சவுண்டு கம்மியாகவே.
நான் இப்போ எனக்கு மட்டும் தான் வந்து காஃபி போட்டிருக்கிறேன். ஏன்னா வெற்றி குட்டிக்கு இப்போ தான் அந்த கஷாயம் வந்து கொடுத்ததுனால கொஞ்சம் லேட் ஆகும். சாதனா குட்டி என்ன வந்து எழுந்திருக்கல. காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்ருந்தேன். 2-3 சிஸ்டர் வந்து தொடர்ந்து வந்து சொல்லிட்டீங்க, கமெண்ட் பண்ணிட்டீங்க, தயவு செய்து இந்த தோசைகளை வந்து மாற்றுங்கன்னு சொல்லிட்டீங்க. நானும் மாற்றணும் தான் நினச்சிட்ருக்கேன். சரி, இந்த வாட்டி யூடியூப் சேலரி வரும்போது கண்டிப்பாக வந்து வாங்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் நான் நான்ஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த இரும்பு தோசைக்கல், இண்டோலியன்லாம் நான் யூஸ் பண்ணது கிடையாது. இது ரெண்டுத்தில் எது வந்து எது நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, எது பெட்டராக இருக்குங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் கண்டிப்பாக அது வாங்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து வந்து சொல்லிட்டாங்க, இது தோசைக்கல் மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இதனால் இந்த தோசைக்கல் வந்து தோசை சுடுறதுக்கு ரொம்ப சூப்பராக வரும். அதனால தூக்கி போட மனசு இல்லாமலே அப்படியே தான் வந்து வச்சுருக்கிறேன். வெற்றிக்குட்டிக்கு மட்டும் வந்து இப்போ தோசை ஊற்றி கொடுத்துருக்குறேன். மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. சாதனா குட்டி வந்து இன்னும் எழுந்திருக்கல. அவளுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்குது. நைட்டு கொஞ்சம் அவள் படிச்சுட்டு இருந்தா. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா காலை டைமில் ஏஞ்சி படிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா படிக்கும் போது அப்படி தான் வந்து நைட்டில் எவ்வளோ நேரம் வேணாலும் இருந்து படிப்பேன். ஆனால் காலை டைமில் எழுந்துச்சு படிக்கிற பழக்கமே இல்லை. சேம் என்ன மாதிரியே தான் அவளும் வரா. நைட்டில் எவ்வளோ நேரம் வேணாலும் முழிச்சிட்ருக்கேன், நான் படிச்சுட்ருக்கேன். ஆனால் காலையில் எழுந்திருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அவளும் வந்து சொல்கிறான். நான் அந்த பழக்கத்தை மாற்று மாற்றுன்னு சாதனா திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவளும் வந்து மாற்றவும் மாட்டேங்கிறா. என்னாலையும் வந்து சரி ரொம்ப கம்பல் பண்ணவும் வந்து முடியல. நல்லா தானே படிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுறது. சாதனா குட்டியை நல்லா வந்து படிப்பான். மற்ற ஆக்டிவிட்டீஸ்லேயும் அவளுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எல்லாமே நல்லா வந்து பண்ணுறாங்கிறதுனால தான் நான் ரொம்ப அவளை வந்து எதுலையுமே வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது.
பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடிலாம் வந்து லைட்டாக மழை சாரல் மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருந்தது. துணி துவச்சி மேலே போடவே முடியல. வீட்டுக்குள்ளே தான் வந்து போட்டு காய வச்சிட்டு இருந்தேன். அந்த துணி எல்லாமே கொஞ்சம் வந்து காஞ்சிருச்சு, கொஞ்சம் ஜெல்லுப்பாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் ஃபேன்லலாம் போட்டு உலர விட்டு எடுத்து ஷோஃபாவில் தான் போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாமே இனிமேல் தான் வந்து மடிக்கணும். பார்த்திங்கன்னா வெற்றி குட்டி சாதனாக்கு 2 பேருக்கும் எண்ணெய் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த துணி மடிக்கிற வேலையெல்லாம் வந்து பார்க்கணும்.
இறங்கு வெற்றி, இறங்கு. இங்க பாரு, நெட்டை பாரு, அங்க பாரு, நெட்டை பாருடா. டேய், என்ன பண்ற சாது? ஓய்,
அந்த பூச கண்ணாடிய பேப்பர்ல சின்ன சன்னல அது பத்திக்கும். அதான் சரி.
தலையில என்ன தடவிட்டு தலைக்குழி இன்னைக்கு தலையை காமி எடு, என்ன எடுத்துட்டு வா, தடவி விடுறேன். தம்பி வா, நீ என்ன தடவிக்க.
பார்த்திங்கன்னா சாதனாக்கு இந்த பேன் மருந்து கலந்து வச்சுருக்கிற அந்த எண்ணெய் தான் வந்து நிறைய தடவி விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தலையை குளிக்க சொல்லுவேன். வாரத்துக்கு ஒரு 2 நாள் வந்து இதேமாரி தடவி விட்டு குளிக்க சொல்கிறது. அப்போ தான் கொஞ்சம் பேன் தொல்லைகள் வந்து இல்லாமல் வந்து இருக்குது. வெற்றி குடிக்க சேம் அதேமாரி தான் 2 பேருக்குமே எண்ணெய் தடவி விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து 2 பேரும் வந்து தலை குளிச்சுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிற வந்து பிளான் வந்து இருக்குதுங்க. அது மதியம் ஒரு 2 மணி போல் தான் வந்து கன்ஃபார்ம் ஆகும் ஊருக்கு போகிறோமா இல்லையாங்கிறது. ஏன்னா அவங்க லீவு கேட்டு கொடுத்துட்டாங்கன்னா இன்றைக்கி மதியமே வந்து கிளம்பிடுவோம். சப்போஸ் வந்து இன்றைக்கி கொடுக்கலன்னா நாளைக்கு விடியற்காலமே வந்து கிளம்புற மாதிரி வந்து இருக்கும். இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வேலையை வந்து பார்த்துட்டே இருப்போம். எல்லாமே ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஊருக்கு போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எண்ணெய்லாம் தடவி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நானும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து துணி மடிக்கிற வேலையை வந்து பண்ணேன். ஊருக்கு போயிட்டு உடனே நாளைக்கு நைட்டே ரிட்டன் வந்து ஆகணும். ஏன்னா சாதனா குட்டிக்கு எக்ஸாம் போயிட்டுருக்குதுங்கிறனால வந்து தங்கெல்லாம் முடியாது, உடனே ரிட்டன் வரணும். எதுக்காக இந்த திடீர் ஊர் பயணம், எங்கே போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் மிஷினில் வந்து எப்படி துணி துவைக்கிறீங்க, எல்லாமே வந்து ஒன்றா தான் வந்து போட்டு வந்து துவைப்பீங்களா அப்படிங்கலாம் வந்து கேட்டிருந்தீங்க. மேக்ஸிமம் வந்து இப்போதைக்கே வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து ஒன்றா தான் போட்டு தான் வந்து துவைக்கிறேன். பெட்ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து ரொம்ப அழுக்கெலாம் வந்து இருக்காது. வாரத்தில் எப்படியும் வந்து ஒரு 2 தடவை அதை வந்து மாற்றிடுவேன். அதனால் ரொம்ப அழுக்கெலாம் இருக்காது. அதனால் வந்து மற்ற துணிகளோட போட்டு தான் வந்து போடுவேன். சில சமயம் வந்து பெட்ஷீட் மட்டுமே வந்து தனியாக வந்து போட்டு துவைப்பேன். அந்த டைம் எனக்கு எப்படி மூடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். ரொம்ப அழுக்காக இருக்கிற துணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் துணியெலாம் போட்டு அந்த லிக்விடோ போடுறோம் வந்து போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டு அந்த தண்ணியெலாம் ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் திருப்பி ஆஃப் பண்ணிவிடுவேன். ஒரு 1 hour 2 hour கழிச்சு தான் திருப்பி வந்து ஆன் பண்ணி விட்டு அந்த துவைக்க விடுவேன். இப்படி தான் வந்து நான் துணி துவைக்கிறது. மேக்ஸிமம் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒன்றா தான் வந்து போட்டு துவைக்கிறது.
சில ட்ரெஸ் எல்லாம் வந்து மிஷினில் போட முடியாது, அதெல்லாம் வந்து கையில் தான் வந்து துவைப்பேன். ஒயிட் ட்ரெஸ்ஸும் மேக்ஸிமம் வந்து எல்லா ட்ரெஸ் கூட தான் வந்து போட்டு துவைக்கிறது. வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ வந்து வெறும் ஒயிட் ட்ரெஸ் மட்டும் வந்து மிஷினில் வந்து போட்டு விட்டு, இந்த கரை மருந்து இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து போட்டு விட்டு அதை ஒரு நாளைக்கு அதை மாரி தனியாக வந்து துவைச்சிக்கிறது. இப்படி தான் வந்து நான் மிஷினில் வந்து துணி போட்டு துவைச்சிட்ருக்கேன். துவைச்சி மடித்து வச்ச துணியே நிறையா வந்து இருக்குது. சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் அந்த பிளேஸில் வந்து எடுத்து வைப்பேன். பார்த்திங்கன்னா அந்த பெட்ஷீட்டு, பில்லோ கவர் அதுவும் வந்து அப்பப்போ துவைச்சி வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். பார்த்திங்கன்னா எங்கள் ட்ரெஸ்லாம் வந்து அந்த ரூமில் வந்து வைக்கணும். அதை ஃபுல்லாகவே அந்த டப்பில் வச்சுட்டு பசங்களோட ட்ரெஸ் எல்லாமே இங்கே வைக்கிறது தான். இதெல்லாமே வந்து அந்த கட்டிலே வச்சு விட்டுட்டு தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுட்டு சாதனா கடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை நான் படிச்சுட்டு பொறுமையாக வந்து அடுக்கி வச்சுக்கிறேம்மா, குளிச்சதுக்கப்புறம் நான் அடுக்கி வச்சுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவள் கரெக்டாக அதை வந்து அவள் பண்ணிவிடுவாள். இதை நான் பண்ணிகிட்ருக்கும் போதே வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழம் கொண்டு வந்து எனக்கு சக்கரை போட்டு கொடுக்குமா அப்படின்னு சொன்னால், நான் தேங்காய் இருந்ததுனால அந்த பாலும் பழம் மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது எங்கள் 3 பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசங்க வீட்டில் இருக்கனால இதனால் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே தான் வந்து இருப்பாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து இல்லை. சரி வாழைப்பழம் இதுவே பாலும் பழம் மாதிரி வந்து போட்டு கொடுத்துடலாமேன்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணினேன். எனக்கு வெற்றிக்குட்டிக்கு வந்து பால் ஊற்றினா வந்து பிடிக்காது. சாதனாக்கு மட்டும் தான் வந்து பால் ஊற்றி வந்து பிடிக்கும். அவளுக்கு மட்டும் அது வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஏங்க எப்படி இருக்குப்பா? சாப்பிட்டு சொல்லுங்க.
எங்க சக்கரை பண்ண
போட்டிருக்கேன்டா. எப்படி இருக்கு? சூப்பரா? எந்த ட்ரெஸ் போட்டு வர போகிற வெற்றிக்குட்டி?
கூடி
ஹூடி. அம்மா வந்து உனக்கு தலைக்கு ஊற்றி விட்றேன். ஷாம்பு போட்டு ஊற்றணும், நான் ஊற்றி விட்றேன்.
நான் குளிச்சிடுவேன்.
உன் சோப்பு இல்லையே எடுக்க, அந்த சிந்தால் சோப்பு எடு. இன்றைக்கி மட்டும் இதை போட்டுக்கலாம்.
அது எனக்கு, அது எனக்கு அங்க உள்ள இது இருக்கு.
சரி விடு, உள்ள லக்ஸ் இருக்குது, லக்ஸ் போட்டு குளிச்சிக்கலாம். ஓகே டன் டன் போடு.
ஆஹா, தலை குளிக்க போறேன்.
சரி அதுதான் அம்மா வந்து ஊற்றி விட்றேன்.
இல்ல நானே
நான் தேய்ச்சி விட்றேன், அப்புறம் நீ வந்து ஷவரில் குளிச்சிக்கலாம். ஓகே டன்.
குடி
ஏய்
குடிக்க என்ன பண்ண?
கலைக்கிற பாரு.
சாதனா குட்டி குளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து எடுத்து வச்சுட்டு ஷோஃபாக்கு எல்லாமே வந்து கவர் போட்டு விட்டுட்டேன். நான் வந்து வீடு ஃபுல்லாக வந்து நல்லா பெருக்கி தள்ளிட்டு ஒரு தடவை வந்து மாப்பு வந்து போட்டு விட்டுட்டேன். வீடு வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து திடீர்னு ஊருக்கு கிளம்புற மாரி இருந்ததுன்னா அப்படி அப்படியே வந்து போட்டுட்டு போனால் கூட வந்து போயிட்டு ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக இருக்கும், பார்க்க டென்ஷனாக வந்து இருக்கும். மேக்ஸிமம் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஓரளவு எல்லா வேலையுமே கிச்சன்லேருந்து வீடு வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சு வச்சுட்டு தான் வந்து கிளம்புவேன். 1 மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைகள் தான் வந்து எனக்கு கரெக்டாக போயிட்டு இருந்தது. அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் சாதனாப்பா கால் பண்ணாங்க, ஊருக்கு போகிறது கன்ஃபார்ம் தான், ரெடியாக இருங்க, நான் வந்ததும் கிளம்பலான்னாங்க. அதுக்கு தகுந்த மாரி நாங்களும் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு ரெடியாக இருந்தோம். நான் ட்ரெஸ் மட்டும்தான் வந்து பேக் பண்ணணும், மற்ற எல்லா வேலையுமே வீட்டு வேலைகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. அதை தான் சும்மா லைட்டாக ஒரு கிளான்ஸ் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது ட்ரெஸ் எடுத்து வைக்கும்போது எனக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் வந்தது. சாதனாவுடைய வந்து இந்த டெய்லி வேறு அப்புறம் அவளுடைய ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
போடுறதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அவளுக்கு அந்தளவுக்கு பெருசாக ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து ரொம்ப வந்து இல்லை. அதனால தான் வந்து அது எப்படா அது இருக்கிற ஒரு 5 ட்ரெஸ் எப்படி காமிக்கிறது தான் ஒரு யோசனையில் வந்து இருக்கிறேன். என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவள் இந்த ட்ரெஸ்லாம் போடும்போது எடுத்து வேணால் அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணலாமா, இல்லை ட்ரெஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு தனியாக வீடியோ எடுத்து போடலாமான்னு ஒரு திங்கிங்லேயே வந்து இருக்கிறேன். அவ்வளோ தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு வியர் பண்ணுறதுக்கு எனக்கு சாரீ, அவளுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வெற்றிக்குடிக்கு ட்ரெஸ் 3 பேருக்குமே எடுத்து வச்சுட்டோம். சாதனா அப்பாவுக்கு அந்த ரூமில் இருக்குது, அவங்க அவங்க பேக்கில் வந்து எடுத்து வச்சுப்பாங்க. அப்புறம் சாதனா அப்பா வந்து ஒரு 2:30 மணி போலெல்லாம் வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 3 மணி ஹாலுக்கெலாம் வந்து கிளம்பியாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்த விலாக் வந்து நான் நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.